Hi guys, welcome to Muppadai Training Academy. Muppadai Training Academy சார்பில் நாங்கள் போடுற வீடியோஸை கண்டினியூஸாக ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ பிசி எக்ஸாமில் நாங்கள் போடுற வீடியோஸை கண்டினியூஸாக பார்த்து நீங்கள் அனைவரும் கிளியர் பண்ணி எங்கள் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஆரம்பிக்கிறோம். ஸோ அதிகப்படியான மெம்பர்ஸ் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து இருக்கக்கூடிய உளவியல் கேள்விகள் எங்களுக்கு சால்வ் பண்ணி காமிங்க அப்படி தான் கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ உளவியல் கேள்விகள் தான் நாங்கள் சால்வ் பண்ணி காமிக்க போகிறோம். இப்போ எந்த வருஷத்துக்கான கொஸ்டின் பேப்பர் நான் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்ட உளவியல் கொஸ்டின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய உளவியல் கேள்விகள் தான் நான் சால்வ் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ லிசன் பண்ணுங்க, இந்த கேள்விகள்லாம் வந்து எப்படி போகணும்னு அப்பதான் தெரியும். ஓகேங்களா? So the first question is, இன்று திங்கட்கிழமை எனில் அறுபத்தி ஆறு நாட்கள் கழித்தால் என்ன கிழமை வரும்னு கேட்டிருக்கான். ஈஸியான ஒரு கொஸ்டின்ங்க. நம்ம எப்பவுமே இன்னைக்கு திங்கக்கிழமை, இப்போ ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, டுடே மண்டே, இன்னைக்கு திங்கக்கிழமை நான் சொல்றான்னா கண்டிப்பா ஏழாவது நாள் என்ன கிழமையா இருக்கும்? சண்டேவா இருக்கும். ஓகேங்களா? ஒரு வாரத்துல முதல் நாள் திங்கக்கிழமையா இருந்தா ஏழாவது நாள் என்னவா இருக்கும்? சண்டேவா இருக்கும். இது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மாதிரி பார்த்து வச்சிடணும் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு திங்கக்கிழமைனா ஏழாவது நாள் என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை, சண்டே. இப்ப அறுபத்தி ஆறு நாட்கள் கழித்தால் என்ன கிழமைன்னு கேட்டிருக்கான். அறுபத்தி ஆறு நாட்கள் கழித்தால் அப்படின்னு கேட்டிருக்கான். சோ கழிந்தால் அப்படின்னா அறுபத்தி ஆறு நாட்கள் கழிந்தால்னா அறுபத்தி ஏழாவது நாள் அவன் கேட்கிறான். அறுபத்தி ஆறாவது நாள் அவன் அறுபத்தி ஆறாவது நாள் கேட்டிருந்தா அறுபத்தி ஆறாவது நாள் என்ன கிழமைன்னு கேட்டிருப்பான். இங்க என்ன கேட்டிருக்கான்? அறுபத்தி ஆறு நாட்கள் கழிந்தால்னா அறுபத்தி ஏழாவது நாளை கேட்கிறான். சோ அதை ஏழால வகுங்க. ஏழால இந்த எண் முழுமையா வகுப்படும்னா வகுப்படாது. ஏழா வாய்ப்பாட்டுல அறுபத்தி ஏழு அடிச்சா அறுபத்தி மூணு தாங்க வகுப்படும். சோ ஒன்பது முறை வரும். அறுபத்தி மூணுன்றது ஒன்பது முறை. மிச்சம் எவ்வளவு மீந்திருக்கு? ரிமைண்டர் ரிமைண்டர் எவ்வளவு மீந்திருக்கு? நாலு மீந்திருக்கு. அப்போ ஒன்பது வாரம். ஓகேங்களா? ஒன்பது வாரம் முழுமையா இருக்கும். எக்ஸ்ட்ரா நமக்கு எத்தனை நாள் இருக்கும்? ஃபோர் டேஸ் இருக்கும். ஓகேங்களா? அறுபத்தி ஏழு ஏழால் அடிச்சா அறுபத்தி மூணு வந்திருக்குங்க. ஒன்பது முழுசா அடிபட்டிருக்கும். ரிமைண்டர் எவ்வளவு மீந்துச்சு? நாலு. அதனால ஒன்பது வாரம் முழுமை பெற்று நான்கு நாட்கள் கூடுதலா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போ அறுபத்தி ஏழாவது நாள் என்ன கிழமையா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாரம் திங்கட்கிழமையில தொடங்குற வாரம் ஞாயிற்றுக்கிழமையில முடிஞ்சா ஒன்பது வாரமும் எதுலதான் முடியும்? நைன் வீக்ஸுமே ஒன்பது வாரமுமே கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமையில தான் முடியும். ஓகேங்களா? ஒன்பது வாரமுமே கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமையில தான் முடியும். அப்போ அதுல இருந்து எண்ணி எக்ஸ்ட்ரா நாலு நாள் இருக்கா? அப்ப கணக்கு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாள் திங்கக்கிழமை இருக்கும், ரெண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமை இருக்கும், மூணாவது நாள் புதன்கிழமை இருக்கும், நாலாவது நாள் என்ன கிழமை இருக்கும்? அறுபத்தி ஏழாவது நாள் வியாழன். ஸோ ஆன்சர் is வியாழன். ஓகேங்களா? புரியுதா? ஒன்றும் இல்லை. இன்று திங்கட்கிழமை எனில் அறுபத்தி ஆறு நாட்கள் கழித்தால் என்ன கிழமைனா அவன் கேட்கறது அறுபத்தி ஏழு நாள். ஓகேங்களா? அதனால இன்னைக்கு திங்கக்கிழமைனா ஏழாவது நாள் என்ன இருக்கும்? ஞாயிற்றுக்கிழமையா இருக்கும். அதனால அறுபத்தி ஏழு ஏழால் அடிக்கிறேன். ஏழால் முழுமையா அடிக்க முடியாது. அதனால ஒன்பது வாரம் வரும். ரிமைண்டர் நாலு வரும். ஸோ ஒன்பது வாரம், ஒரு வாரம் எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை முடியுதுன்னா ஒன்பது வாரமும் ஞாயிற்றுக்கிழமையில தான் முடியும். அப்போ எக்ஸ்ட்ரா நாலு நாள் இருக்குன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். ஸோ அறுபத்தி ஏழாவது நாள் வியாழன். முடிச்சிடலாமா? அடுத்த கேள்வி போடலாமா? சரி.
நாற்பது குழந்தைகள் நிற்கும் வரிசையில். ஓகே, ஏதோ ஒரு வரிசையில நாற்பது குழந்தை நிற்கிறாங்க. இந்த வரிசையில எத்தனை பேர் நிற்கிறாங்க? நாற்பது குழந்தைகள். இடமிருந்து இடதுபுறம் இருந்து பதிமூன்றாவதாக நிற்பது பி. அப்போ இடதுபுறம்னா இதுதாங்க, இது வலதுபுறம், ரைட்டு, இது லெஃப்ட். இங்க இருந்து பி வந்து எத்தனாவது இடத்துல இருக்கான்னா பதிமூணு. எப்போ? இடதுபுறத்துல இருந்து. ஓகே, வலதுபுறம் இருந்து ஒன்பதாவதாக நிற்பது கியூ. அப்ப வலதுபுறத்துல இருந்து கியூன்னு ஒரு ஆளு எத்தனாவதா நிக்கிறான்? ஒன்பதாவதா நிக்கிறான். ஓகே, கியூவின் இடப்புறம் இருந்து நான்காவதாக நிற்பது ஆர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் கியூங்க. கியூக்கு இது வலதுபுறம். எல்லாரும் இந்த நார்த்தை பார்த்து நின்னுட்டு இருக்காங்கன்னா இது வலதுபுறம், இது இடதுபுறம். ஓகேங்களா? அப்ப கியூவினுடைய இடதுபுறத்துல ஆர் எத்தனாவதா நிக்கிறானா? நாலாவதா நிக்கிறான். கியூவின் இடப்புறம் இருந்து நான்காவதாக நிற்பது ஆர். அப்ப இவனுக்கு நான் இடப்புறம் நாலாவதா, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலாவதா யார் நிக்கிறான்? ஆர் நிக்கிறான். அப்ப வலதுபுறத்திலிருந்து ஆறுனுடைய இடம் என்னவா இருக்கும்? இது ஒன்பதுனா இது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு. அப்ப வலதுபுறத்துல இருந்து பதினாறு பதிமூணாவது இடத்துல தான் யார் நிக்கிறது? நம்ம ஆர் நிக்கிறான். ஏன்னா கியூ ஒன்பதாவதா நிக்கிறான்றது கண்டுபிடிச்சிட்டோம்ல. சாரி, கியூ ஒன்பதாவதா நிக்கிறான்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ வலதுபுறத்துல இருந்து ஆர் எத்தனாவதா நிக்கிறான்? பதிமூணாவதா. ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப அவன் கேட்டிருக்க கேள்வி, பிக்கும் ஆர்க்கும் இடையே எவ்வளவு குழந்தைகள் நிற்கின்றனர்? ஓகேவா? ஆருக்கும் பிக்கும் இந்த இடத்துல அது விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஆருக்கும் பிக்கும் இடையே எவ்வளவு குழந்தைகள் இருக்கிறார்கள் கேட்டிருக்கான். அப்ப இங்க எவ்வளவு குழந்தைகள் இருப்பாங்க ஆருக்கும் பிக்கும் நடுவுலன்னு கேட்டிருக்கான். இப்ப வலதுபுறத்துல இருந்து இவன் பதிமூணா, அப்ப இவன் பதிமூணு. இடதுபுறத்துல இருந்து இவன் பதிமூணா, பதிமூணு. சோ பதிமூணு பதிமூணு கூட்டுங்க. பதிமூணு பதிமூணு கூட்டினா என்னங்க வருது? இருபத்தி ஆறு. அப்ப டோட்டல் குழந்தைங்க எவ்வளோ? நாற்பது. நாற்பதுல இருபத்தாறு கழிச்சுது, முடிஞ்சிச்சு. நடுவில் இருக்கிற குழந்தைங்க தெரிஞ்சிடும். ஏன்னா இவன் வலதுபுறத்துல இருந்து பதிமூணு, இவன் இடதுபுறத்துல இருந்து பதிமூணு. பதிமூணு பதிமூணு கூட்டினா இருபத்தாறு வந்துருச்சு. அப்ப நாற்பதுல இருபத்தாறு கழிச்சா நாலு, பத்துல நாலு போச்சுன்னா மூணுல ரெண்டு போச்சுன்னா ஒண்ணு. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் எத்தனை குழந்தைகள் இருக்காங்க? பதினாலு குழந்தைகள் இருக்காங்க. முடிஞ்சிருச்சு. ஓகேவா? குட். ஸோ மூன்றாவது கேள்விக்கு போலாம். இப்படி ஒரு அனாலஜி கொடுத்துருக்கான். A is to F is to S is to question mark. அப்ப இங்க என்ன வரும்னு கேட்டிருக்கான். ஸோ இது ரெண்டுத்துக்கும் எந்த முறையில தொடர்பு படுத்திருக்காங்கன்னு பார்த்தா அதே முறையில இதை தொடர்பு படுத்தணும். இப்போ ஏவை எஃப் எழுதியிருக்கானா, ஏவை எஃப்னு எழுதியிருக்கானா பி சி டி இன்னு நாலு லெட்டர் விட்டு தான் என்ன பண்ணியிருக்கான்? எஃப் எழுதியிருக்கான். அப்ப எஸ்க்கு அடுத்து உள்ள நாலு லெட்டர் விட்டுட்டா எந்த லெட்டர் வரும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ டி யூ வி டபிள்யூன்னு விட்டா எந்த லெட்டர் வரும்? X. So answer is X. Good, முடிஞ்சிச்சா? நாலு லெட்டர் விட்டு எழுதணும். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, எஸ் பி எம் இ தனித்துவமான லெட்டர் எது, தனித்து நிற்கும் லெட்டர் எதுன்னு கேட்டிருக்கான். இப்போ இந்த மாதிரி ஒரு லெட்டர் சும்மா கொடுத்தாலே நீங்க வந்து கண்டுபிடிங்க. எஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா படத்துல கொடுக்கல, படமா கொடுத்தா வேற மாதிரி யோசிக்கணும். அதாவது எஸ்ன்ற ஒரு படத்தை அழகா இப்படி கொடுத்து பின்ற ஒரு படத்தை இப்படி கொடுத்து எம் இப்படி கொடுத்து இங்க இ கொடுத்துருக்கேன், நான் ஈ வைக்கல டி வைக்கிறேன். இப்படி டி கொடுத்துருந்தா இதுல எது, இது ஒரு படமா கொடுப்பான், இது லெட்டரா எழுத்துக்களை அப்படியே பதிச்சு கொடுத்துருக்கான். இது ஒரு படமா கொடுத்துருந்தா அதுல தனித்து நிக்கிறது வந்து எம் தான். ஏன்னா இதெல்லாம் வளைவு பாதை, வளையிற மாதிரி இருக்கு லெட்டர், இப்படி வளையுது, இப்படி டின்றது வளையுது, எஸ்ன்றது இப்படி வளையுது. ஆனா எம்ன்றது வளையல, எல்லாமே நேர்கோட்டால ஆன ஒரு எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்கலாம். ஆனா இங்க நம்மள என்ன பண்ணிருக்கான்னு பாத்தீங்கன்னா, லிசன் பண்ணுங்க, இங்க நம்மள என்ன பண்ணிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெட்டரா கொடுத்துருக்கான். இந்த மாதிரி லெட்டரா கொடுத்தா நம்ம எப்படி யோசிக்கணும்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ஏபிசிடியில் எத்தனாவது லெட்டர்னு பாருங்க. ஏபிசிடியில எஸ் வந்து பத்தொன்பதாவது லெட்டர், எம் பதிமூணு, பி ரெண்டு, இ அஞ்சு. இப்போ இதை பார்க்கும் போதே தெரியுது இதெல்லாம் ஆட் நம்பரா, அதாவது ஒற்றைப்படை எண்கள். ஆனா ரெண்டுன்றது மட்டும் என்ன, இரட்டைப்படை எண். அப்போ தனித்து நிற்கிறது எது, பி. முடிஞ்சிடுச்சா? ஸோ அடுத்த கேள்வி போலாங்களா? அடுத்தது ரொம்ப ஈஸியான கேள்விங்க. நாலு பதி கொஷின் மார்க்கு இருபத்தஞ்சு பதினாறு எண்பத்தொன்னு அஞ்சு நாலுன்னு கொடுத்துருக்கான். ஸோ இங்க மேல இருக்கிறதெல்லாம் சிங்கிள் டிஜிட் நம்பர், கீழே இருக்கிறதெல்லாம் டபுள் டிஜிட் நம்பர். நாலுக்கு நேரம் என்ன இருக்கு, பதினாறு. அப்போ நாலுனுடைய ஸ்கொயர் தான் பதினாறு. அஞ்சுக்கு நேரம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் தான் இருபத்தஞ்சு. பாருங்க அந்த அந்த கேள்வி சமயம் அப்படிதான் முடியுது. அப்ப இங்க இருக்கிறதுக்கு இது எதோட ஸ்கொயர் எண்பத்தொன்னுன்னு கேட்டிருக்கான். எதோட ஸ்கொயருங்க எண்பத்தொன்னு? ஒன்பது ஸ்கொயர் தான் எண்பத்தொன்னு. அப்ப ஆன்சர் நைன். ஸோ ஆறாவது கேள்வி போலாமா? கேள்வி குறியிட்ட இடத்தில் நிரப்பும் படம் எதுன்னு கேட்டிருக்கான். ஸோ ஃபர்ஸ்ட் கே கோடு இப்படி இருக்கு, அடுத்த கோடு இப்படி இருக்கு, திரும்பி இப்படி இருக்க கோடு எப்படி மாறி இருக்கும்னு கேட்கறான். இப்படி இருக்கிற கோடு இப்படி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு டிகிரி திரும்பி இருக்குன்னா தொண்ணூறு டிகிரி திரும்பி இருக்கு. கரெக்டா? இப்படி இருக்கிற கோடு இப்படி ஆகிறதுக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்கு? தொண்ணூறு டிகிரி. அப்ப இப்படி இருக்கிற கோடு தொண்ணூறு டிகிரி இப்படி கிளாக் வைஸ் திரும்பிச்சுன்னா எப்படி வந்திருக்கும்? இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இதுதான் பதில். ஏன் சார் இது கூட அப்படிதான் இருக்கு, இது கூட அப்படிதான் இருக்கு, டி ஆப்ஷனும் அப்படிதான் இருக்கு, பி ஆப்ஷனும் அப்படிதான் இருக்குன்னா நல்லா பாருங்க, இது மேல இருக்குது, நல்லா பாருங்க இது கீழே இருக்குது, இதுதான் மிடில் இருக்குது. அதனால அதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? ஓகே, அடுத்தது ஏழாவது கேள்வி. செம்ம ஈஸியான கேள்விங்க. இதை வந்து எஸ்ஏ எக்ஸாம்லையும் கேட்டிருந்தா பிசி எக்ஸாம்ல கூட கேட்கறான். ஒரு பெரிய பெட்டிக்குள் இரண்டு சிறிய பெட்டிகள், அந்த சிறிய பெட்டிக்குள் இரண்டு சிறிய பெட்டிகள் எனில் மொத்தம் எத்தனை பெட்டிகள்? குழந்தை கணக்குங்க. ஒரு பெரிய பெட்டிக்குள் இரண்டு சிறிய பெட்டிகள், அந்த இரண்டு சிறிய பெட்டிக்குள் ரெண்டு சிறிய பெட்டிகள் இருக்கு. ஓகேவா? மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு பெட்டி, அவ்வளவுதான். இது ஒரு கணக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. பொறுமையா போட்டா ஈஸியா போட்டுடலாம்ல, டக்கு டக்குன்னு போடலாம்ல. அடுத்தது கேள்விக்குறியை நிரப்பும் எழுத்து எதுன்னு கேட்டிருக்கான். இப்போ A A Z B B Y C C question மார்க்னு கேட்டிருக்கான். இப்போ ஏஏ பிபி சிசி கண்டினியூஸா இருக்கு. நமக்கு இந்த மூணாவது லெட்டர் தான் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஜட்டுக்கு முன்னாடி லெட்டர் மைனஸ் ஒன் பண்ணா ஒய், ஒய்ல இருந்து மைனஸ் ஒன் பண்ணா எக்ஸ். ஸோ எக்ஸ் தான் ஆன்சர். குட். ஸோ அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, சராசரி கணக்குங்க. நல்லா பார்த்துக்கோங்க, மேக்ஸ் கணக்கு ரொம்ப முக்கியமான கணக்கு, யோசிச்சு பண்ணுங்க. ஓகேவா? கணவர் மற்றும் மனைவியின் சராசரி வயது இருபத்தி ரெண்டு ஆக இருந்தது. எப்போது? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் திருமணமான போது. கேள்வி இதுவரையும் படிச்சு நிறுத்தணும். கணவர் மற்றும் மனைவியின் சராசரி வயது இருபத்தி ரெண்டாக இருந்தது ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுக்கு திருமணமான போது. அதாவது கல்யாணம் ஆன போது அவங்களுக்கு எவ்வளவு இருந்துச்சு வயசு? இருபத்தி ரெண்டு வயசு இருந்துச்சு. சராசரி வயசு இருபத்தி ரெண்டா இருந்துச்சு. அதாவது ரெண்டு பேர் வயசையும் கூட்டி ரெண்டால வகுத்திருந்தா எனக்கு என்ன கிடைச்சிருக்கும்? இருபத்தி ரெண்டு கிடைச்சிருக்கும். அப்ப நான் இருபத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கிக்கிறேன், என்ன வந்துச்சு? நாற்பத்தி நாலு. அப்ப கல்யாணம் ஆகணும் போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒய்ஃப் ரெண்டு பேர் வயசையும் கூட்டி இருந்தா எவ்வளவு வயசு வந்திருக்குமா? நாற்பத்தி நாலு வந்திருக்கு. ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சராசரி இருபத்தி ரெண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இருபத்தி ரெண்டு இன்டூ ரெண்டு. ஏன் நான் ரெண்டால பெருக்கிறேன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பேருடைய சராசரி வயசு தான் இருபத்தி ரெண்டுனா அந்த ரெண்டு பேருடைய சராசரி வயசை நான் ரெண்டால பெருக்கிட்டா அவங்களுடைய டோட்டல் வயசு எனக்கு கிடைச்சிரும். அப்ப ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒரு வயசு இருந்திருக்கு, ஒய்ஃபுக்கு ஏதோ ஒரு வயசு இருந்திருக்கு, ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன? நாற்பத்தி நாலு. இது எப்ப நடந்துச்சுன்னா அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அவர்களுக்கு கல்யாணம் ஆகும் பொழுது. அப்போ இப்ப அவங்களுக்கு எவ்வளவு இருந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா இவனுக்கு ஒரு அஞ்சாண்டு ஏறி இருக்கும், இவங்களுக்கு ஒரு அஞ்சாண்டு ஏறி இருக்கும். ஏன்னா கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இல்ல. அப்ப டோட்டலா எவ்வளவு வயசு ஏறி இருக்கும்? பத்து வயசு ஏறி இருக்கும். அப்ப நாற்பத்தி நாலு ஒரு பத்து எவ்வளவுங்க? ஐம்பத்தி நாலு. அப்ப இப்ப இப்போ இப்ப அவங்க ரெண்டு பேரோட வயசையும் கூட்டினா என்ன இருந்திருக்கும்? ஐம்பத்தி நாலு தற்பொழுது. ஓகேவா? இப்ப கேள்வி இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்றோம். அவர்களுக்கு மூன்று வயதில் குழந்தை இருக்கிறது. அப்ப அந்த தம்பதிக்கு வந்து மூன்று வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னா ஐம்பத்தி நாலு ஒரு மூணு கூட்டிக்குங்கம்மா, ஐம்பத்தி ஏழு ஆயிடுச்சா? ஓகேவா? ஐம்பத்தி நாலு ஒரு மூணு, மூணு வயசு குழந்தை இருந்தால் குடும்பத்தின் தற்போதைய சராசரி என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். குடும்பத்தின் தற்போதைய சராசரி கண்டுபிடிக்கணும்னா இப்ப அவங்க மூணு பேர் வயசையும் கூட்டினா எவ்வளவுன்னு சொல்லிட்டேன், ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லிட்டேன்னா அந்த ஐம்பத்தி ஏழை சாரி அந்த ஐம்பத்தி ஏழை மூணால வகுத்தா, ஏன்னா மூணு பேர் இருக்காங்களா குடும்பத்துல, முன்ன ரெண்டு பேர் இருந்ததுனால ரெண்டு பேர்ல பெருக்கினேன், இப்ப குடும்பத்துல மூணு பேர் இருக்காங்க. சோ மூணால அடிச்சா எனக்கு ஆன்சர் கிடைச்சிடுமா? சோ ஐம்பத்தி ஏழு மூணால அடிச்சா என்ன வரும்? பத்தொன்பது. சோ ஆன்சர் பத்தொன்பது வயசு. அப்ப அவர்களுடைய சராசரி வயசு பத்தொன்பது. ஓகேவா? அடுத்தது பத்தாவது கேள்வி. ஐந்து நண்பர்கள் P Q R S T வட்டமாக மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். அதாவது அஞ்சு பேர் இருக்காங்க ஒரு வட்டத்துல, மையத்தைனா சென்டர் பாயிண்ட் நோக்கி உட்கார்ந்து இருக்காங்க. ஓகேவா? மையத்தை நோக்கி உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி உட்காந்துட்டு இருக்க அஞ்சு பேர் எப்படி எப்படிலாம் உட்காந்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆர் என்பவர் டீயின் இடதுபுறத்தில் உள்ளார். அப்ப டி எங்கேயோ உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோ, அவனுடைய இடதுபுறத்துல தான் யார் இருக்கிறது? ஆர் இடதுபுறத்தில், டீயின் இடதுபுறம். ஏன்னா டீக்கு இதுதான் இடது, இது வலது, அதனாலதான் சொல்றேன் டீயினுடைய இடதுபுறத்துல இருக்கான். பி என்பவர் எஸ்ஸிற்கும் பி பி என்பவர் எஸ்ஸிற்கும் டீயிற்கும் நடுவில் உள்ளார். அப்ப பின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எஸ்ஸுக்கும் டீக்கும் நடுவுலன்னா அப்ப பி இந்த இடத்துல போட்டு எஸ் இந்த இடத்துல போட்டுன்னு வச்சுக்கோ, பி என்பவர் எஸ்ஸிற்கும் டீயிற்கும் நடுவில் உள்ளார் அப்படின்னு சொல்லிட்டனால இப்ப இங்கதான் ஒண்ணு நல்லா கொஸ்டின் நல்லா இங்க யார் இருப்பாங்க? அப்போ மீந்த ஆள் பி கியூவா, கியூ தான் மீந்திருக்கான். அப்ப கியூ இந்த இடத்துல உட்காந்துருப்பான். இப்ப நம்மள கேள்வி என்ன கேட்டிருக்கான்னா எவர் ஆரின் இடதுபுறத்தில் உள்ளார்.
ஆரோட இடதுபுறத்துல யார் இருக்காங்க? இதுதானே ஆறு. ஆரோட இடதுபுறம்னா இதுதானே. அப்ப ஆரோட இடதுபுறத்துல யார் இருக்காங்க? நம்ம கியூ அண்ணாத்த. முடிஞ்சிச்சா? கியூ. அடுத்தது கீழ்காண்ற பொருட்களில் குழுவோடு ஒத்து போகாதது எதுன்னு கேட்டிருக்கான். அதாவது இதுல சம்பந்தப்படாதது எது? இப்ப தயிர், எண்ணெய், வெண்ணெய், பாலாடை கட்டின்னு கொடுத்துருக்கான். சோ இந்த வெண்ணெய், பாலாடை கட்டி, தயிர் இது அனைத்துமே பால் பொருட்கள், பால்ல இருந்து வரக்கூடியது. ஆனா எண்ணெய்ன்றது வேற தானே. அப்ப சம்பந்தப்படாதது எது? எண்ணெய். முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தா இது எஸ்ஐ எக்ஸாம்லயும் கேட்ட ஒரு கேள்வி. நல்லா பாருங்க, S I exam question paper analyse பண்ண PC கொஸ்டின் பேப்பர்ல அந்த கேள்விகள் வருது. அப்போ எஸ்ஐ எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரையும் ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஈஸியா முடிச்சிடலாம். A A A B D Z B C G A C D J Z டின்னு கொடுத்துருக்கான். இப்போ ஃபர்ஸ்ட் லெட்டர் பார்த்தீங்கன்னா ஏ இருக்கு, பி இருக்கு, சி இருக்கு, டி இருக்கு. அப்போ இந்த விடுபட்ட இடத்துல இ வந்திருக்கணும். ஓகேவா? நமக்கு எல்லா ஆப்ஷனுமே ஈல தாங்க தொடங்குது. ஆனா ரெண்டாவது லெட்டர் பாருங்க, இதுல என் இருக்கு, ரெண்டாவது லெட்டர் இதுல கே இருக்கு, ரெண்டாவது லெட்டர் இதுல எம் இருக்கு, ரெண்டாவது லெட்டர் இதுல எல் இருக்கு. அப்ப செகண்ட் லெட்டர் கண்டுபிடிச்சாலே நான் ஆப்ஷனை முடிச்சிடுவேன். ஓகேவா? சோ இதுல செகண்ட் லெட்டர் ஏ இருக்கு, இதுல செகண்ட் லெட்டர் டி இருக்கு. அப்ப ஏக்கும் டிக்கும் என்ன வித்தியாசம்? பி சின்னு ரெண்டு லெட்டர் விட்டு எழுதியிருக்கான். இதுல ஜி இருக்கு, அப்போ இ எஃப்னு ரெண்டு லெட்டர் விட்டு தான் ஜி வர வச்சிருக்கான். இதுல ஜே இருக்கு, ஹெச் ஐன்னு ரெண்டு லெட்டர் விட்டு தான் ஜே வர வச்சிருக்கான். அப்ப ஜேக்கு அடுத்து ரெண்டு லெட்டர் விட்டா ஐ ஜேவா, கே எல்னு ரெண்டு லெட்டர் விட்டா இங்க என்ன வந்திருக்கும்? எம் வந்திருக்கும். அப்ப எம் வர இதுதான் ஆப்ஷன், முடிஞ்சிச்சு. ஓகே, அடுத்தது தேர்ட்டீன்த் கொஸ்டின், காலியாக உள்ள இடத்தில் வர வேண்டிய எழுத்து என்ன? இங்க எது காலினா இங்க ஜிக்கு அடுத்து தாங்க காலி. அங்க கொஸ்டின் மார்க் தெரியல. ஓகேங்களா? ஜிக்கு அடுத்து தாங்க காலி. ஓகே, ஸோ இதை சால்வ் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஜிக்கு அடுத்த ஐ இந்த இடத்துல இருக்கு, ஹெச்னு ஒரு லெட்டரை விட்டுட்டு ஐ இங்க இருக்கு. அடுத்தது ஐக்கு அடுத்து இங்க கே இருக்கா, ஜேன்னு ஒரு லெட்டரை விட்டுட்டு இங்க கே இருக்கு. கேக்கு அடுத்து இங்க எம் இருக்கு, எல்லுன்னு ஒரு லெட்டரை விட்டுட்டு இங்க எம் இருக்கு. ஓகே, அப்ப இதெல்லாம் ஒரு ஒரு லெட்டரை விட்டு எழுதிருக்கான். அதாவது பிளஸ் டூ லெட்டர்ஸ் ஆட் பண்ணியிருக்கான். ஓகே, ரெண்டு ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணியிருக்கான். இந்த இடத்துல பாருங்க, ரிவர்ஸ்ல வாங்க, டி யூன்ற ஒரு லெட்டரை விட்டு வி, வி டபிள்யூன்ற லெட்டரை விட்டு எக்ஸ். அப்போ எக்ஸுக்கு அடுத்து ஒய்ன்ற ஒரு லெட்டர் விட்டு இங்க என்ன இருந்திருக்கணும்? ஜட் இருந்திருக்கணும். So answer is Z. முடிஞ்சிச்சா? அடுத்தது பதினாலாவது கணக்கு, G H J L N Q S W Y D question mark. இங்க பாருங்களேன், ஜி ஹெச் கண்டினியூஸா இருக்கு சார். ஓகே, நான் கண்டுபிடிச்சிட்டேன் சார். இங்க ஐ விட்டுருக்கான் சார், ஜே இருக்கு சார், ஆனா கேன்ற ஒரு லெட்டர் விட்டு தான் சார் எல் எழுதியிருக்கான். அடுத்தது எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டு என் எழுதி ஓபின்னு விட்டு கியூ எழுதியிருக்கான் சார், கியூ. அடுத்தது ஆறுன்ற ஒரு லெட்டர் விட்டு எஸ் எழுதிட்டு டியூவின்னு மூணு லெட்டர் விட்டுருக்கான் சார். எப்படி வேணாலும் கண்டுபிடிக்கலாம். அப்ப ரெண்டு ஆல்டர்னேட் மெத்தட் இருக்குங்க. இங்க பாருங்க, ஜிஹெச் கண்டினியூஸா எழுதிட்டு இருக்கான், எந்த லெட்டரையுமே விடல. அதுக்கு அடுத்தது ஐன்ற ஒரு லெட்டர் விட்டுருக்கானா இந்த ரெண்டு ஜோடிக்கும் நடுவுல. ஓகேவா? அதுக்கு அடுத்தது எழுதுனதுல ஒரு லெட்டர் விட்டுருக்கான் கே, அந்த ஜோடிங்களுக்குள்ளே ஒரு லெட்டர் விட்டுருக்கான். அடுத்தது எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டுருக்கான் இந்த ரெண்டு ஜோடிங்களுக்குள்ள. அப்ப ஜோடிக்குள்ளவே ஓபின்னு ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான். அடுத்தது பாருங்க, ஆறுன்ற ஒரு லெட்டர் விட்டுருக்கான் ஜோடிங்களுக்குள்ள. திருப்பி இந்த ஜோடிக்குள்ள டியூவின்னு மூணு லெட்டர் விட்டுருக்கான். அடுத்தது எக்ஸ்ன்ற ஒரு லெட்டர் விட்டு தான் எழுதியிருக்கான். இப்போ இங்க ஒரு லெட்டர் விட்டுருக்கான், இங்க ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான், இங்க மூணு லெட்டர் விட்டுருக்கான், இங்க லெட்டரே விடலை ஃபர்ஸ்ட்ல. அப்ப இங்க நாலு லெட்டர் தானே விடணும். ஸோ ஒய்க்கு அடுத்து நாலு லெட்டர் விட்டா என்னென்னலாம் விட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா A B sorry Z A B C நாலு லெட்டர் விட்டு தான் டின்னு எழுதியிருக்கான். குட். இப்போ டிக்கு அடுத்து ஒரு லெட்டர் விடுங்க, இ ஒரு லெட்டர் விட்டுட்டேன். ஸோ நான் எழுத போனால் என்ன எழுதணும்னு பார்த்தீங்கன்னா எஃப் எழுதிருக்கணும். ஸோ எஃப்ல ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ஒன்று பி இருக்கு, இன்னொன்று டி இருக்கு. ஸோ இப்போ நாலு லெட்டர் விட்டு எழுதுனேன். அடுத்தது நான் எத்தனை லெட்டர் விட்டு எழுதணும்? அஞ்சு லெட்டர் விட்டு எழுதணும். ஸோ அஞ்சு லெட்டர் விட்டு எழுதுனா எஃப்க்கு அடுத்து அஞ்சு லெட்டர் விட்டு எழுதுனா F G H I J K விட்டுட்டு எல்னு எழுதிருக்கணும். ஸோ எஃப்எல் தான் ஆப்ஷன். அப்படி இல்லையா சார் என்னால் இவ்வளோலாம் பெருசாக கண்டுபிடிக்க முடியாதுன்னா ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டுமே கம்பேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டுமே கம்பேர் பண்ணுங்க. ஜிக்கு அடுத்து ஜே எழுதியிருக்கானா ஹெச்ஐஜே ரெண்டு லெட்டர் விட்டுருக்கான். கேஎல்எம் மூணு லெட்டர் விட்டுருக்கான். O P Q sorry N O P Q R நாலு லெட்டர் விட்டுருக்கான். ஸோ இந்த மாதிரியும் கண்டுபிடிச்சிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டுமே கண்டுபிடிச்சிட்டு போயிட்டு செகண்ட் லெட்டர் மட்டுமே கண்டுபிடிச்சிட்டு போனா ஒரு ஒரு லெட்டர் விட்டு தான் எழுதிருப்பாங்க, ஒரு செட் ஆர்டர்ல தான் எழுதிருப்பான். அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். எப்படி கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் உங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்தது பதினைந்தாவது கேள்வி. பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு பத்து பதினொன்னு எட்டு கொஷின் மார்க். இங்க பாருங்க, எட்டுக்கு அடுத்து பத்து எழுதியிருக்கானா, பத்துக்கு அடுத்து பன்னெண்டு எழுதியிருக்கான். ரெண்டு ரெண்டு லெட்டர் கூட்டி எழுதியிருக்கான். அதே மாதிரி பதிமூணுக்கு அடுத்து பதிமூணு. ஸோ இங்கேயும் ரெண்டு ரெண்டு லெட்டர் கூட்டி எழுதியிருக்கான். அப்போ இதுல இருந்து ரெண்டு க சாரி ரெண்டா ஆமா மூணு மூணு லெட்டர் சாரி ஆ ரெண்டு ரெண்டுலாம் கூட்டியிருக்கான். இது ரெண்டுப்பா ரெண்டு இது. அப்போ இங்கேயும் ரெண்டு லெட்டர் தான் கூட்டி எழுதிருக்கணும். அப்போ இங்க என்ன லெட்டர் வந்திருக்குன்னா ஒன்பது வந்திருக்கணும். ஒன்பது வந்திருந்தா தான் ரெண்டு லெட்டர் கூட்டினா என்ன வந்திருக்கும்? பதினொன்னு. ஸோ ஆன்சர் is nine. ஓகேவா? ஈஸியான கொஸ்டின் தான். அடுத்தது பாருங்க, நிரப்புக. இப்படி ஒரு கேள்வி இருக்கு, இப்படி ஒன்று இருக்கு, இங்க கொஸ்டின் மார்க் விட்டு இப்படி கொடுத்துருக்கான், நாலு கொடுத்துருக்கான். ஓகேவா? இதுதான் அந்த படம். தெளிவா தெரியலன்னா போட்டுறேன் பாரு. ஃபர்ஸ்ட் இப்படி இருக்கா, இந்த மாதிரி வளைவு இருக்கிறது, இப்படி திரும்பி ரெண்டா இருக்கு. அப்போ மூணாவதா இப்படி திரும்பி மூணா இருக்கணும். அப்போ ஆப்ஷன் டி, டில வர ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்கும். குட். ஸோ அடுத்தது நிரப்புக. இங்க பாருங்க, இந்த நம்பர் சரியா தெரியல, இது ரெண்டு. ஓகேவா? ரெண்டு ரெண்டை எட்டு ஆக்கியிருக்கான். So two into two four, அதை ரெண்டால பெருக்குனா என்ன வந்திருக்கும்? எட்டு. குட். இங்க பாருங்க, நாலு நாலு முப்பத்தி ரெண்டு, four into four sixteen, சிக்ஸ்டீனை ரெண்டால பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. அஞ்சு அஞ்சும் டேஷ்னு கேட்டிருக்கான். அதே மாதிரி பெருக்குங்க, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ரெண்டால பெருக்குனா இங்க என்ன வந்திருக்கும்? ஐம்பது. Good. So answer is fifty. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிலாஜிசம். வாக்கியம் கொடுத்துருக்கா, அதுக்கு சில முடிவுகள் கொடுத்துருக்கா, நம்ம செக் பண்ணணும். சில மருத்துவர்கள் முட்டாள்கள். அப்போ சில மருத்துவர்கள் முட்டாள்கள்னா கொஞ்சம் மருத்துவர்கள் யாரு? முட்டாள்.
ஓகேவா? ஆனந்த் ஒரு மருத்துவர்னா ஆனந்த் எதுல வருவார்னு பாத்தீங்கன்னா மருத்துவர்ல வருவார். அப்ப உள்ள போட்டுக்குங்க, ஆனந்த்ன்றவர் மருத்துவருக்குள்ள இருப்பார். அப்போ சில மருத்துவர்கள் முட்டாள்கள், ஆனந்த் ஒரு மருத்துவர். இப்ப நம்மளுக்கு அதுக்கு முடிவு கொடுத்திருக்கான். சில முட்டாள்கள் மருத்துவரானா ஆமா, சில முட்டாள்கள் எதுவா இருப்பாங்க? மருத்துவரா இருப்பாங்க. பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருப்பாங்க போல இருக்குது. சில முட்டாள்கள் மருத்துவரா இருப்பாங்க. அப்ப இந்த முடிவு சரியான முடிவு. ஆனந்த் ஒரு முட்டாளானா ஆனந்த் ஒரு மருத்துவர்னு சொல்லியிருக்கேன். அவன் முட்டாள்ல போகலாம் அல்லது போகாம கூட இருக்கலாம். அப்ப ஆனந்த் ஒரு முட்டாள்னு என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியாது, தீர்மானமா சொல்ல முடியாது. அப்போ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு முடிவு மட்டுமே சரியான முடிவு. ஆனந்த் மருத்துவருக்குள்ளதான் இருக்கான், ஆனா முட்டாள்ல இருப்பானான்னு என்னால கன்ஃபார்மா சொல்ல முடியாது. ஓகேவா? சோ அடுத்தது இது ஒரு கேள்வி கொடுத்துருக்கான். இந்த டேஷை வந்து நான் கரெக்டா எழுதிடுறேன். M dash N M dash N dash A N dash A dash M A dash. இந்த இடத்துல ஒரு டேஷ்லாம் மிஸ் ஆயிருக்கு, அதனால தான் நான் திருத்தி எழுதியிருக்கேன். இதுல இதுதான் அந்த ஆர்டர். இப்போ இது நான் பார்த்தாலே ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது ஒரு வார்த்தை, மூணு வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கான். எம்ன்ற ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கான், என்ன்ற ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கான், ஏன்ற ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணியிருக்கான். அப்போ இதை மூணு மூணா ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. இப்படி மூணு மூணா ஸ்பிளிட் பண்ணிட்டு, சாரி மூணு மூணா ஒன்று, இது ஒரு மூணு ஆர்டர், இது ஒரு மூணு ஆர்டர், இது ஒரு மூணு ஆர்டர். இப்போ மூணு மூணா ஸ்பிளிட் பண்ணிட்டேன்னா எல்லாத்துலயுமே டேஷஸ் இருக்கா? ஸோ இப்போ எம்என்ஏ இதுல எது விட்டுப்பட்டிருக்கு? ஏன்றது விடுபட்டிருக்கு. அப்ப மேன்ன்ற ஒரு வார்த்தை உருவாயிருக்கா? இங்க எது விடுபட்டிருக்கு? அதே ஏ. இங்க எது விடுபட்டிருக்கு? எம். இந்த இடத்துல எது விட்டுப்பட்டிருக்கு? எம்மும் என்னும். இந்த இடத்துல எது விடுபட்டிருக்கு? என். அப்போ எல்லாத்துலயுமே மேன் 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 காமனா வருதா? அப்போ ஆர்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடுபட்ட dash A A A M M N N A A M M N N, option C. கரெக்டா? ஓகே. அடுத்தது டுவெண்ட்டியத் கொஸ்டின் ஈஸி. வூல்ஃப் என்பதை ஃப்ளோன்னு மாறி இருக்கு, அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்கான். ஓகேவா? அப்ப எயிட் ஃபைவ் டூ சிக்ஸ் என்னன்னு எழுதியிருப்பான்? சிக்ஸ் டூ ஃபைவ் எயிட்னு எழுதியிருப்பான். Six two five eight option number B correct. முடிஞ்சிச்சு. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான கேள்வி. எட்டு பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது கொஸ்டின் மார்க் நாற்பத்தி மூணுன்னு எழுதியிருக்கான். ஸோ எட்டு பதினஞ்சா மாறி இருக்குன்னா இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் ஏழு, இதற்கும் இதற்கும் வித்தியாசம் ஏழு, இதற்கும் இதற்கும் வித்தியாசம் ஏழு, எல்லாமே ஏழு ஏழு கூட்டினா தான் வந்திருக்கும். அப்போ இருபத்தொன்பதோட ஏழை கூட்டியிருந்தா என்ன வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதும் ஏழும் சேர்த்திருந்தால் ஆறு ஒன்று முப்பத்தி ஆறு வந்திருக்கும். ஸோ முப்பத்தாறு இருக்க ஆப்ஷன்ல முடிஞ்சிச்சு, முப்பத்தி ஆறு தான் கரெக்ட். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், சிம்பிளான கொஸ்டின். பால் தூய்மையானது, விஷம் கொடுமையானதா கொடியதா கருமையானதா வெண்மையானதானா கொடியது. ஓகேவா? விஷம் என்பது கொடிய ஒரு விஷம், வகையான விஷம். ஓகே. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வெண்படங்களுள் வினாக்களுக்கு ஏற்ற சரியான விடையை தேர்வு செய்யணும். இங்கே விடை இருக்கு, பார்த்துருவீங்க, அவ்வளவுதான். இந்தியா, பாகிஸ்தான், ஆசியா. இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி எதுக்குள்ளதான் இருக்கு? ஆசியான்ற ஒரு கண்டத்துக்குள்ளதான் இருக்கு. அப்ப வெளியில இருக்கிற வட்டம் ஆசியானா வெளியில் இருக்க வட்டம் ஆசியா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உள்ள ரெண்டு வட்டம் போட்டு இது இந்தியா, இது பாகிஸ்தான், ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லை, ரெண்டும் வேற வேற நாடு. அப்போ option number A is the correct answer. அடுத்தது இருபத்தி நாலு, பாப்புலேஷன் என்ற வார்த்தையிலிருந்து எழுத்துக்களை தோராயமாக எடுக்கப்பட்டால் பி என்ற எழுத்துக்களை எடுப்பதற்கான வாய்ப்பு என்ன? ப்ராபபிலிட்டி கொஸ்டின்ங்க, ஒண்ணு இல்லை, சிம்பிளான ஒரு ப்ராபபிலிட்டி கொஸ்டின். இப்போ பாப்புலேஷன் ஒரு வார்த்தை இருக்கு, ஓகேங்களா? பாப்புலேஷன் ஒரு வார்த்தை இருக்கு. இதுல இருந்து நான் பி என்ற வார்த்தை எடுக்கணும்னா எத்தனை முறை என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பாப்புலேஷன்ல எத்தனை வார்த்தை இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வார்த்தை இருக்கா? அப்ப இந்த பத்து வார்த்தை பத்து லெட்டர்ல இருந்து தான் என்னால ஒரு பி என்ற லெட்டரே எடுக்க முடியும். அப்ப பத்து லெட்டர்ல இருந்து பி என்ற லெட்டர் எத்தனை முறை எடுக்க முடியும்னா ரெண்டு முறை எடுக்க முடியும். ஏன்னா இங்க ஒரு பி இருக்கு, இந்த இடத்துல ஒரு பி இருக்கு. அப்புறம் ரெண்டின் கீழ் பத்து. ஆன்சர் பாருங்க, இங்க ரெண்டின் கீழ் பத்துனே கொடுத்துட்டு இருக்கான். அப்ப டேரக்டா அதே மார்க் பண்ணிக்கோங்க. இல்லையா இதை மேற்கொண்டு இன்னும் சுருக்கி கொடுத்திருந்தா ஒன்னு பை அஞ்சுன்னு கொடுத்திருந்தா அதை மார்க் பண்ணுங்க. அடிச்சு போட்டிருந்தா இங்க அடிச்சுலாம் போடல, ரெண்டின் கீழ் பத்து டேரக்டா கொடுத்துருக்கான். அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ரெண்டின் கீழ் பத்து. அப்ப பாப்புலேஷன் வார்த்தையிலிருந்து பி எத்தனை முறை எடுக்க முடியும்? ரெண்டு முறை எடுக்க முடியும். Because நம்ம கிட்ட எத்தனை பி இருக்கு? ரெண்டு பி இருக்கு. புரியுதா? அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை நேர்கோடுகள் இருக்கு? இது உட்காந்து எண்ணிட்டு தாங்க இருக்கும். இது ஒரு நேர்கோடு, இது ஒரு நேர்கோடுன்னு எண்ணிட்டு தான் இருக்கணும். ஸோ நீங்கள் எண்ணிட்டு இருக்காதீங்க. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த மாதிரி. இது ஒரு ஏழு, இது ஒரு எட்டு, ஒன்பது பத்து, இந்த ஒன்பது பத்துன்னு வந்திருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கட்டத்தில் இருக்குல்ல, இது ஒன்று, இது ஒரு ரெண்டு, இது ஒரு மூணு, மூணாச்சா நேர்கோடு. அதே மாதிரி இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு மூணு, இந்த பெருசாக இருக்கு பாருங்க, இது இது ஒரு மூணு, ஆறாச்சா, அது ஒரு மூணு, இது ஒரு மூணு, ஆறு. அதே மாதிரி இந்த சின்ன சின்னதாக இருக்கா, இது எட்டு. ஓகேவா? அடுத்தது இந்த பக்கம் கிராஸ்ல போகுது பாருங்க, இது ஒரு பத்து. ஓகேவா? அடுத்தது இந்த பெருசா இருக்கு பாருங்க, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ பன்னெண்டு நேர்கோடுகள் இருக்கு. Answer twelve. Good. அடுத்தது டுவெண்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின், ஒரு ரகசிய மொழியில் you are bad. Okay, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறோம், நான் சொல்லியிருந்தேன். You are bad அப்படின்ற வார்த்தை என்னன்னு எழுதியிருக்காங்கன்னா த்ரீ சிக்ஸ் செவன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ரகசிய மொழியில் த்ரீ சிக்ஸ் செவன் எனில் என்னது? You are bad. அதை தான் எடுத்து எழுதியிருக்கேன். அடுத்தது they are good அப்படின்னு இன்னொரு சென்டென்ஸ் கொடுத்துருக்கான். They are good, அந்த சென்டென்ஸ் என்னன்னு எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு எழுதியிருக்கான். அடுத்தது குட் அண்ட் பேட் என்று இருந்தால் குட் அண்ட் பேட் அந்த சென்டென்ஸ் என்னன்னு எழுதியிருக்கான்னா நாலு ஆறு ஒன்பதுன்னு எழுதியிருக்கான். நாலு ஆறு ஒன்பது அப்படின்னா குட் என்ற வார்த்தைக்கு ஏற்ற எண் எதுன்னு கேட்டிருக்கான். அப்போ குட் எதுல இருக்குன்னு பாருங்களேன், இதுல குட் இருக்கு, இதுல குட் இருக்கு. அப்ப அதற்கான வார்த்தையும் ரெண்டுத்துலயும் இருக்கணும்ல. அப்ப குட்டுக்கான வார்த்தை இது ரெண்டுத்துலயும் இருக்குன்னா என்ன ஆன்சர்? நாலு. ஆன்சர் நாலு. முடிஞ்சிச்சா? அதை மட்டும் பார்த்தேன், கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்தது ஒருவர் ஒரு பெண்ணை பார்த்து சொன்னார், இவள் என் தகப்பனாரின் பேரனின் மனைவி. அதாவது யாரோ ஒருவர் யாரோ ஒருவர் ஒரு பெண்ணை பார்த்து சொல்லியிருக்காங்க, இவ யாருன்னா என் தகப்பனார், என் அப்பா இருக்காரு பார், அவன் பேசுறான் பார், அவங்க அப்பா சாரி தகப்பனாரின் பேரன் தகப்பனாரின் பேரன்னா இவங்களுக்கு பேரன்னா மேபி இவர் இந்த அந்த பையனுக்கு இந்த பேசுறான் பாரு, அவன் அப்பாவா இருந்திருக்கலாம். ஓகேவா? தகப்பனாரின் பேரனின் மனைவி, இந்த பேரனுடைய மனைவி தான் யார்? இந்த பொண்ணு. ஓகேங்களா? மனைவி. அப்போ அவங்க அப்பாவோட பேரனுக்கு மனைவினா மேபி இவருடைய பையனா தான் அந்த பேரன் இருந்திருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ இவர் என்ன வேணும் அந்த பெண்ணுக்கு, அந்த நபர் அந்த எந்த பெண்ணுக்கு எப்படி உறவுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண் அந்த நபருக்கு என்ன உறவுன்னு பார்த்தீங்கன்னா மருமகள். ஒண்ணு இல்லை, ஆன்சர் என்ன? மருமகள், தன் பையனோட ஒய்ஃப். அதனாலதான் வந்து சொல்லியிருக்கான், சுருக்கி சுத்தி வளைச்சு சொல்லியிருக்கான். என் அப்பாவோட பேரன்னா என் அப்பாவுக்கு பேரன்னா எனக்கு பையன் அர்த்தம். ஸோ என் என் பையனுடைய மனைவினா எனக்கு என்ன வேணும்? மருமகள். பொறுமையா படிச்ச ஆன்சர் வந்துடும். ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாவது கேள்வி. முதல்ல சிம்பிள்ஸோடு எடுத்து எழுதிக்கோங்க. பாயிண்ட் பத்தொன்பது ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆயிரத்தி ஐம்பது டிவைடட் பை ஃபிஃப்டி. இப்போ ஃபர்ஸ்ட் இங்கே என்னென்னலாம் மாற்ற சொல்லியிருக்கானோ அதை மாற்றிடலாம். ப்ளஸ் என்ற குறியீட்டை இன்டூன்னு மாற்றணும். அப்போ ப்ளஸ்ஸை இன்டூன்னு மாற்றணும். அப்போ டூ பாயிண்ட் பத்தொன்பது. மைனஸ் என்பது இங்கே ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்கேன், ஆனால் ஒழுங்காக அது டிவிஷனுங்க. ஸோ இதை டிவிஷனாக மாற்றணும், மைனஸை வந்து டிவிஷனாக மாற்றணும். அடுத்தது பெருக்கலை வந்து மைனஸாக மாற்றணும், பெருக்கலை மைனஸாக மாற்றிட்டேன். அடுத்தது வகுத்தல் டிவிஷனை வந்து ப்ளஸ்ஸாக மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணால் வகுத்தலை தான் ஃபஸ்ட்டு பண்ணணும். அப்போ இரநூத்தி ஒன்பதை பாயிண்ட் பத்தொம்போதால் நான் அடிச்சேன்னா எனக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு. ஓகேங்களா? அப்போ ஆயிரத்தி நூறு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஆயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஐம்பது, இதுதான் ஆயிரத்தி நூறு இன்ட்டு ரெண்டுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ டூ டூ ரெண்டாயிரத்தி இரநூறு. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு மைனஸ் ஆயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஐம்பது. ஓகேவா? இது எப்படி வேணால் சால்வ் பண்ணலாம். இதுலேருந்து இதை கழிச்சுட்டு இதை கூட்டுங்க, இல்லையா இது ரெண்டுத்தையும் கூட்டி இதை கழிங்க. நான் இதுலேருந்து இதை கழிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட்டு. ஓகேவா? இதுலேருந்து இதை கழிச்சா ரெண்டாயிரத்தி இரநூறுல ஆயிரத்தி ஐம்பது போச்சுன்னா பத்துல அஞ்சு போச்சுன்னா அஞ்சு ஒன்று ஒன்று ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பதோட ஐம்பதை நான் கடைசியாக கூட்டிக்கிறேன். ஆயிரத்தி நூற்றி ஐம்பதோட ஐம்பதை கூட்டினா ஆயிரத்தி இரநூறு. ஸோ விடை ஆயிரத்தி இரநூறு. முடிஞ்சிச்சா? அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பிளட் ரிலேஷன். ஆ என்பது ஆவின் சகோதரி. அப்ப ஆ என்பது ஆவின் சகோதரி, சிஸ்டர். ஓகேங்களா? சிஸ்டர்னா இங்க மைனஸ் போட்டுக்கணும், பெண். ஆனால் ஆ ஆவின் சகோதரி அல்ல. ஆனால் ஆ ஆவின் சகோதரி அல்ல. இவ தான் இவளுக்கு சகோதரி. இவளுக்கு இவ சகோதரி இல்லைன்னா இவங்க என்ன வேணும்? பிரதர், சகோதரனா இருப்பான். சகோதரி தான் இல்ல இல்ல சகோ ப்ரோவா இருப்பார், ப்ரோ. ஓகேவா? அடுத்தது ஆவிற்கும் ஆவிற்கும் என்ன உறவுன்னு கேட்டிருக்காங்க. சகோதர சகோதரிகள் அப்படின்னு போட வேண்டியதுதான், ஏ ஆப்ஷன். ஓகேவா? ஸோ அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின். ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஒரு வருட ஒரு வருடத்தில் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தைந்தாயிரமாக உயர்ந்தால், அப்போ இருபதாயிரம் பேர் இருந்திருக்காங்க, அதுல இருந்து எவ்வளவு பேர் உயர்ந்திருக்காங்க? இருபத்தஞ்சாயிரம் பேர்னா எவ்வளவு பேர் அதிகரிச்சிருக்காங்க? அஞ்சாயிரம் பேர் அதிகரிச்சிருக்கான். அப்படி உயர்ந்தால் உயர்ந்த சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்கான். உயர்ந்த சதவீதம்னா மோர் தென் பர்சன்டேஜ் கேட்டிருக்கான். இப்ப கண்டுபிடிச்சிடலாமா? எப்பவுமே இப்படி கேட்டாங்கன்னா பெரிய எண்ணுல இருந்து சிறிய எண்ணை கழிச்சுக்கோங்க. இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரத்தை கழிச்சு அதிகம் தானே, உயர்ந்த சதவீதம் தானே கேட்டிருக்கான். அதிகரிக்கும் சதவீதம் கேட்டால் கீழே இந்த ரெண்டு வேல்யூ எது போடணும்னு பார்த்தீங்கன்னா சின்ன வேல்யூ போடணும். இருபதாயிரத்தை போட்டு இன்ட்டு நூறு. ஓகேவா? ஸோ அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் டிவைடட் பை இருபதாயிரம் இன்ட்டு நூறு. இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டா ஐம்பது டிவைடட் பை ரெண்டுன்னு வரும். இதை அடித்தா என்ன வரும்? இருபத்தஞ்சு சதவீதம். அப்போ இருபத்தஞ்சு சதவீதம் பேர் உயர்ந்திருக்கிறார்கள். ஸோ இரண்டாயிரத்தி பதினெட்டினுடைய உளவியல் சம்பந்தமான முக்கிய கேள்விகள் முப்பதை நீங்கள் இந்த வீடியோ மூலமாக பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு உயர் உளவியல் கேள்விகள் சால்வ் பண்ணிடலாம். ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரில் இருக்க உளவியல் கேள்விகளை. ஸோ தொடர்ந்து எங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா உளவியலில் நீங்கள் முப்பதுக்கு இருபத்தி ஏழுக்கு மேலே எடுப்பது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி.